வணக்கம் நண்பர்களே. தினமும் வீட்டில் கொண்டாந்து கீரை விற்கிற அந்த அம்மா போன வாரம் சாயங்காலமாக வீட்டுக்கு வந்து அவங்க மகனுக்கு கல்யாணம்னு பத்திரிக்கை கொடுத்துட்டு போச்சு. தினமும் காலையில் கூடையில் கீரைக்கட்டு, முருங்கைக்காய், வாழைக்காய் மாத்திரம் கொண்டாரும். கீரைக்கட்டு இருபத்தஞ்சி ரூபா, முருங்கைக்காய் கட்டு வந்து இருபத்தஞ்சி ரூபா, மூணு வாழைக்காய் இருபத்தஞ்சி ரூபான்னு கொடுக்கும். பழைய லேசாக கிழிஞ்ச சேலை கட்டியிருக்கும். அள்ளி முடிஞ்ச தலை, எண்ணெய் பார்க்காத முடின்னு பார்க்கவே கஷ்டமாக இருக்கும். கீரைக்கட்டோட பத்திரிக்கை கொடுக்கக்கூடாதுன்னு தனியாக வந்து கொடுத்துச்சு. இது மாதிரி பத்திரிக்கைகளை கண்டுக்கிறது இல்லை. அதனால் வாங்கி வச்சதோட சரி, மறந்தாச்சு. ஆனால் கல்யாணத்துக்கு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து அம்மா அஞ்சு நாளைக்கு நான் வரமாட்டேன், கல்யாண வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போச்சு. நான் என் மனைவியிடம் சொன்னேன், ஏதாவது பணத்தை கவரில் போட்டு கொடுத்து அனுப்பு, இதுக்கெல்லாம் போக முடியாது. அன்னைக்கு எங்கள் ஆஃபீஸில் என்னோடய பாஸ் மகளுக்கு கல்யாணம், அங்கே போகணும், அவர் கண்டிப்பாக வர சொல்லியிருக்காருன்னு சொன்னேன். அதுக்கு என்னோட மனைவி கேட்டால், நீங்கள் மொதல் நாள் தானே ரிசப்ஷன் தானே போவீங்க, மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை தான், பக்கத்து கிராமத்தில் அவங்க வீட்டில் தான் கல்யாணம், போய் தலையை காட்டிட்டு வரலாம்னு சொன்னான். அதுக்கு அவள் சொன்ன காரணம், அந்த அம்மா கிட்டத்தட்ட பத்து வருஷமாக கீரை கொடுக்குது, நல்ல பழக்கம்னா, மேலிடத்தின் பேச்சை மீற முடியுமா? சரின்னு ஒத்துக்கிட்டேன். வழக்கம் போல் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களோட ஒன்றா வேன் பிடிச்சி பாஸ் கல்யாணத்துக்கு போனோம். அங்கே சரியான கூட்டம். பாஸ் மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்களை கவனிக்கிறதுல பிஸியாக இருந்தார். வரிசையில் நின்றுட்டு இருக்கும்போதே குறுக்க குறுக்க மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்கள் ஆளுங்க வந்து கும்பல் கும்பலாக போயிட்டு இருந்ததால் லேட்டாகி ஒரு வழியாக கை கொடுத்துட்டு இருக்கிறப்போ யாரோ வர எங்களை அம்போன்னு விட்டுட்டு பாஸ் அவர்கிட்ட ஓடினார். நாங்கள் ஃபார்மாலிட்டிக்கு நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு சாப்பிட போய் அங்கே இடம் பிடிச்சி சாப்பிட்டு வீடு வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆகிப்போச்சு. மறுநாள் காலையில் தான் கீரைக்காரம்மா வீட்டு கல்யாணம். சம்சாரம் ரெண்டு இன்ச்சு பார்டர் போட்ட பட்டு சேலையை கட்டிக்கிட்டு கொஞ்சமாக நகை போட்டுக்கிட்டு கிளம்புனான். கார் எடுத்துக்கலாம்னு கேட்டப்ப வேணாம், நாம் ரொம்ப பந்தாவாக அங்கே போகக்கூடாது, அவங்களே சுமாராக தான் இருப்பாங்க, அளவோடு இருக்கணும்னு தான் நல்லது, நம்ம மேலே கண்ணு போட்டுடுவாங்கன்னு சொன்னான். அதுக்கு அப்பீல் பண்ணுவனா? நானும் பைக்கை எடுத்துக்கிட்டு கிளம்புனேன். கவரில் இரநூத்தொரு ரூபா போ போட்டு சீல் பண்ணி எடுத்துட்டு போதும் அவங்களுக்கு இதுவே பெருசு எண்ணத்தில் போனேன். அந்த ஊர் மெயின் ரோட்டில் இருந்து உள்ளார மூணு நாலு கிலோமீட்டர் இருக்கும். மெயின் ரோட்டில் இருந்து தோரணமாக கட்டியிருந்துச்சு. வேறு எதுவும் விசேஷம் போலன்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் போக போக தான் தெரிஞ்சுது அது கீரைக்காரமாக வீட்டு கல்யாணத்துக்கானதுன்னு. ஊரு பூரா வாழ்த்து போஸ்டர் அடித்து ஒட்டி இருந்துச்சு. போக போக வரிசையாக விலை உயர்ந்த காருகள்லாம் நின்றுச்சு. எல்லாம் கல்யாணத்துக்கு வந்தது போல். கல்யாணம் நடக்கிற வீடான்னு சொன்னால் அடிச்சு போடுவாங்க. அவ்வளோ பெரிய பங்களா, தெருவே அடைச்சி பந்தல், எக்கச்சக்கமான கூட்டம், ஒரே பட்டு சேலை பெண்கள். அவங்களோட கம்பேர் பண்ணி பார்த்தா நாங்கள் ரொம்ப சுமார். உள்ளார விடுவாங்களோன்ற மாதிரி எனக்கே கூச்சமாக போச்சு. வெளியே தயக்கத்தோடு நின்னப்ப கீரைக்காரமாக தற்செயலாக வெளியே வந்துச்சு. எங்களை பார்த்துட்டு நேராக கிட்ட வந்து வாங்க ஐயான்னு கூப்பிட்டு போச்சு. எனக்கு அடையாளமே தெரியல. அரை அடி பார்டர் பட்டு சேலை, கழுத்து பூரா நகைகள், பெரிய ஜமீன்தாரம்மா மாதிரி ஜொலிச்சிச்சு. எங்களை உள்ளார கூட்டுட்டு போய் எல்லாம் பட்டு சேலைக்காரங்களையும் ஒதுக்கி விட்டுட்டு மணமகளை கூப்பிட்டு காலில் விழ சொல்லிச்சு. ஐயா, உங்களை போல் படித்த பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லிச்சு. நாங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும். கொண்டு போயிருந்த இரநூறுவா கவரு கூசிச்சு. எப்படி கொடுக்கறதுன்னு யோசனை வந்துச்சு. வேற வழியே இல்லாமல் கொடுத்துட்டு திரும்பினவனை வாங்க ஐயான்னு கூட்டிட்டு போய் தனியாக டேபிள் ஒதுக்கி பக்கத்தில் நின்று சாப்பாடு பரிமாறி சாப்பாடை வச்சு கிளம்பும்போது தாம்பூல பையனு ஒன்று கொடுத்துச்சு. ரொம்ப சந்தோஷமாங்க ஐயா, நீங்கள் வந்ததுலன்னு சந்தோஷத்தோட வழி அனுப்புச்சு. வீட்டில் வந்து தாம்பூல பையை பிரித்தா அதில் வெள்ளி சிமிழ்கள் ரெண்டு இருந்துச்சு. எனக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு. இது புரியவே இல்லை. அப்போ தான் அவங்க கொடுத்த கல்யாண பத்திரிகையை பிரித்து படித்து அதிர்ந்தே போனேன். அந்த ஊரில் பெரிய விவசாய குடும்பம் அது. மகன் பேருக்கு நேராக எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர்னும் பொண்ணு பேருக்கு நேராகவும் எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர்னும் போட்டிருந்துச்சு. சொந்தக்காரங்க எல்லாம் பெரிய படிப்பு பதவியில் இருக்கிறது தெரிஞ்சுது. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அதே கீரைக்காரம்மா பழையபடி கீரை கூடையோட வந்துச்சு. என்னால் ஆவலாக அடக்க முடியலை. இதை விசாரிக்கணும்னு தோணுச்சு. அவங்கள வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு மரி மரியாதையோட விசாரித்தப்போ அந்த அம்மா சொல்லிச்சு, உங்களுக்கு சந்தேகம் வந்தது நியாயம்தான். அந்த ஊரில் விவசாய குடும்பம் நாங்கள் அஞ்சு ஏக்கருக்கு கீரை பயிரிட்டு இருக்கோம். மகன் தான் படிச்சுட்டு விவசாயத்துக்கு உதவி பண்ணுறான். அந்த விவசாய கல்லூரியில் தான் வேலை பார்க்குறான். பொண்ணும் அதே கல்லூரியில் தான். அவளுக்கும் விவசாயத்தில் ஆர்வம். அதனால தான் இந்த காதல் திருமணம். முறையாக விவசாயம் செஞ்சு தரகர் இல்லாமல் நாங்களே வியாபாரமும் பண்ணுறோம். காலையில் வேன் கொண்டாந்து வேனில் கொண்டாந்து இறக்கி தனித்தனியாக கூடையில் சுமந்து விற்கிறோம். நான் ஆர்வத்தோடு நடந்து விற்கிறதால உடம்பும் நல்லா இருக்குது, லாபம் கிடைக்குதுன்னு சொல்லிச்சு. அந்த அம்மா தோற்றத்தை பற்றி கேட்டேன். ஏன் அங்கே ராணி மாதிரி இருந்த நீங்கள் இங்கே கீரை விற்கிறப்போ இப்படின்னு கேட்டேன். அதுக்கு சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சு, கீரை விற்கிறப்போ பட்டு சேலையும் நகை நட்டோட வந்தால் நல்லா இருக்குமாங்க ஐயா, யாராவது என்கிட்ட கீரை வாங்குவாங்களான்னு சொன்னிச்சு. அப்போ நாம் சும்மா நாற்பதாயிரம் மாத சம்பளம் வாங்குற நாம் என்ன அலட்டு அலட்டிக்கிட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறப்ப வெக்கமாக இருந்துச்சு. அந்த விவசாயத்தை கையெடுத்து கும்பிடணும்னு தோணுச்சு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற ஐயன் குரல் தான் நினைவுக்கு வந்துச்சு. அந்த கீரைக்காரம்மா பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.